ஒரு நாள் எனக்கு என் நண்பரிடமிருந்து ஒரு தொலைபேசி அழைப்பு வந்திருந்துச்சு. எனது நண்பர் வீட்டின் அருகாமையில் ஒரு சின்ன நாய்க்குட்டி ஒன்று வந்திருக்கு. அது வழி மாறி வந்துடுச்சா இல்லை யாராவது கொண்டு வந்து விட்டாங்களான்னு தெரியலன்னு என் நண்பர் என்கிட்ட சொன்னார். பக்கத்தில் சாக்கடை ஓரமாக ரொம்ப சோகமாக இருந்துச்சு. அவங்க குடிக்க பால் வச்சுருக்காங்க, ஆனால் அதையுமே அது சாப்பிடல. சரின்னு அதை என் வீட்டுக்கு கொண்டு போகலான்னு முடிவு பண்ணிட்டேன். அதை என்னோட வண்டி பவுச்சில் வச்சுக்கிட்டேன். பின்பு 2 நாள் இந்த குழந்தை அவங்க அம்மாவை நினச்சி அழுதுகிட்டே இருந்தது. அப்புறம் எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சில நாய்கள் புதுசாக வந்த இந்த குட்டி கூட ரொம்ப அரவணைப்பாக அன்பாக விளையாட ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இந்த குழந்தைய பாருங்க, நிம்மதியாக உறங்குது. நடு வீதியில் பரிதவிச்ச இந்த குழந்தைக்கு இப்போ அழகான ஒரு சொந்த பந்தம் கிடைச்சிருக்கு. நாமளும் நம்ம வாழ்க்கையில் பல சம்பவங்களை பல விஷயங்களை கடந்து சென்றிருப்போம். இது போல் ஏதாவது ஒரு உயிர் உங்கள் கண் முன்னாடி பரிதவிச்சு இருந்துச்சுன்னா தயவு செய்து அந்த குழந்தைய உங்கள் குழந்தையா நினச்சி நீங்கள் அதுக்கு அரவணைப்பு கொடுங்க. மிக்க நன்றி.